சூப்பரா இருந்துச்சுண்ணா படம்.
சூர்யா ரொம்ப நாள் 2.5 வருஷம் கழிச்சு பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு படம்?
அதாவது நடிப்புனா என்னன்னு இவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். நடிக்க தெரியலன்னு சொன்னவங்க எல்லாம் இவங்களை பார்த்து கத்துக்கணும். சூர்யா மிரட்டி இருக்காரு.
சிங்கம்னு கூப்பிடுங்க எல்லாம், அவ்வளவுதான்.
படம் உண்மையிலே பயங்கரம், வேற லெவல்.
2.5 வருஷம் கழிச்சு சூர்யா படம் வருது, எப்படி எக்ஸ்பெக்டேஷனோட வந்து?
பயங்கர ஹைப்போட வந்தேன் நான். அதுக்கேற்ற மாதிரி சூர்யா ஆக்டிங் பயங்கரமா இருந்துச்சு.
ஓகே, விஎஃப்எக்ஸ்ல எப்படி பண்ணியிருந்தாங்க?
எல்லாமே செம. மேக்கிங்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது ப்ரோ. அதெல்லாம் கொஞ்சம் கூட குறைய சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பரா இருந்தது. மேக்கிங்லாம் பயங்கரமா இருந்துச்சு. நிறைய சீன்ஸ் கூஸ் பம்ப்ஸாக தான் இருந்தது, சூப்பரா இருந்துச்சு. ஆ புரியுது. அந்த மாதிரி ஒரு சில 5% ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, மற்றபடி 95%லாம் சூர்யா ஃபேன்ஸ் தான். பயங்கரமா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
சூர்யா நடிப்பு எப்படி இருந்துச்சு?
அவர் தான் அங்கே பயங்கரமே.
இப்போ கார்த்தி கேமியோ இருக்குன்னாங்க, படத்துக்கு சூட்டபிள் ஆச்சுங்களா?
ஆ ஆச்சு.
என்ன சொல்ல வந்திருக்காங்க இது இந்த படம்?
இந்த படம் போய் பாருங்கண்ணா, பார்த்தா தானே புரியும். நீங்கள்
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை bro.
Super super bro, super bro.
படம் நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு படம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு படம். எந்த இடத்துலையும் வந்து சோம்பேறித்தனமாக உட்கார்ற மாதிரிலாம் இல்லை. நல்லா கத்தி சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் நல்லா இருக்கு.
சிஜி எப்படி பண்ணியிருந்தாங்க?
சிஜி நல்லா பண்ணியிருக்காங்க. எதுவுமே வந்து டூபுல்னு சொல்ல முடியாது, கிராஃபிக்ஸும் சொல்ல முடியாது, ரியாலிட்டியாக எடுத்திருக்காங்க. நாங்கள் வெயிட் பண்ணதுக்கு நல்ல ஒர்த்து எங்களுக்கு. சூர்யா ஃபேன்ஸாக எங்களுக்கு நல்ல ஒர்த்து.
ஆக்டிங் வேறு மாதிரி, டேரக்ஷன் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து தரமாக இருக்குது. ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து தரமாக இருக்கும். பெண்களுக்காக ஒரு தற்பாக்கலை வந்து கற்று கொடுத்துருப்பாங்க, அது தரமாக யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க. படம் வேறு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
வேற மாதிரி சூர்யானா சிறுத்தை சம்பவம், எங்கள் 2க்கு வெயிட்டிங். எல்லாமே செம்ம. Tamil cinema நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். கண்டிப்பாக பாருங்கள், எல்லாருமே நல்லா பார்த்து ரசிக்க வேண்டிய படம்.
பயங்கரமா, அதுக்கும் மேல சரியா நடிச்சிருக்காருண்ணா.
படம் நல்லா இருக்கு, ஆக்டிங் வைஸ் சூப்பராக இருக்கு.
என்ன சொல்ல வராங்க படத்தில்?
படத்தில் வந்து நதிரமா ஒரு வாக்கு கொடுத்தா வந்து அதை காப்பாற்றுறோம், இல்லை அந்த வாக்குக்காக மறுபடியும் மறுபடியும் வராங்க.
விஎஃப்எக்ஸ்ல எப்படி பண்ணியிருந்தாங்க?
விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு.
ஓவரால் படம் எவ்வளோ நாள்? 2.5 வருஷம் கழிச்சு படம் வருது, சூர்யா வருது, தேட்டரில் இப்போ தான் ரிலீஸ் ஆகுது. எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்க? ஃபில்ஃபில் பண்ணாரா சிவா?
கண்டிப்பாக சிவா பண்ணார். படம் சூப்பராகவே இருந்துச்சு, விஷுவலாகவே செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு படம்?
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் சென்டிமெண்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கலாம், எல்லாரும் தேட்டர் வந்து பாருங்க.
படம் மாசாக தானே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்னு நினச்சோம். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு. டைம் போனதே தெரில, ரெண்டாவது வாட்டி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
2.5 வருஷம் கழிச்சு
நினச்சதை விட நல்லா தானே இருந்துச்சு படம், பார்க்கலாம்.
2.5 வருஷம் கழிச்சு எக்ஸ்பெக்டேஷன் சூர்யா
சூப்பராக இருக்கு படம். எமோஷனல் கனெக்ட் இல்லை, மற்றபடி படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. எதற்கும் துணிந்தவன்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த படம் நல்லா இருந்துச்சு. அது நல்லா இல்லை.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. சிஜி எல்லாமே சூப்பராக நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. வேல்லாம் வருது, நல்லா இல்லை. இவன் சொல்லுவார்.